என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா Biryani Masala. இன்னைக்கு நம்ம நிதாரா கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா எல்லாருமே ரொம்ப எதிர்பார்ப்போட பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னலான ரெசிபி தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா Biryani Masala. உணவுகளுக்கெல்லாம் ராஜானா அது briyani தான். அந்த பிரியாணிக்கு ஒரு சூப்பரான அரோமா மற்றும் ஃப்ளேவர் கொடுக்கறது இந்த Biryani Masala தான். அந்த Biryani Masala நம்ம சபீர் பாய் கேட்ரிங்கில் ஒரு ஸ்பெஷலாக பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த பிரியாணி மசாலாவுடைய ஃபுல் ரெசிபியை இன்னைக்கு உங்களுக்காக நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்ட போகிறோம். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம செய்ய போகிற இந்த Biryani Masala பட்டை வந்து 100 கிராம் எடுத்திருக்கோம். அதை ஒரு பேஸாக வச்சு அதுக்கடுத்து எல்லா இன்க்ரீடியண்ட்டும் ஆட் பண்ணி இதை வந்து நம்ம அரைச்சி பவுடர் எடுக்க போகிறோம். இப்போ ஒன் பை ஒன் இன்க்ரீடியண்ட்டும் அதோட அளவுகளும் சொல்கிறேன், அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. இந்த Biryani Masala செய்ய தேவையான பொருட்கள்: பட்டை 100 கிராம், ஏலக்காய் 50 கிராம், கிராம்பு 30 கிராம், ஜாதிக்காய் அரை பீஸ், ஜாதி பத்திரி அரை பூ, அன்னாசி பூ 2, மராட்டி மொக்கு 2 பீஸ். இப்போ நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்த்துட்டோம். அதை ஒன்று ஒன்றா ஒரு பிளேட்டில் மொத்தமாக ஆட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். பட்டை 100 கிராம் எடுத்திருக்கோம். நாம் பொதுவாக சுருள் பட்டை இதில் சேர்க்க மாட்டோம், நார்மலான நம்ம பட்டை தான். இதில் 100 கிராம் பட்டை எடுத்துக்கலாம். அடுத்ததாக நல்ல திடமான ஏலக்காய் 50 கிராம் எடுத்திருக்கோம். இந்த பிரியாணி மசாலாவோட பேஸே வந்து இந்த பட்டை, ஏலக்காய், கிராம்பு தான். அதுக்கு பின்னாடி நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள் வந்து ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். திண்டுக்கல்ல ஒரு சில பொருள் அதிகமாக சேர்த்துவாங்க, செட்டிநாடு மசாலாவில் அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து ஈரோடு பகுதியில் நாங்கள் செய்கிற ஒரு மசாலா. அடுத்ததாக கிராம்பு 30 கிராம் எடுத்து வச்சுருக்கோம். கிராம்பு நல்லா முழு கிராம்பை எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அன்னாசி பூ 2 எடுத்திருக்கோம். ஸ்டார் அனிஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த 2 பூ. அடுத்ததாக மராட்டி மொக்கு. இந்த மராட்டி மொக்குலேயே 2 வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து கிராம்பே பெரிய சைஸில் இருக்க மாதிரி இருக்கும், அது எடுத்துக்கோங்க. நீளமான மராட்டி மொக்கு இருக்கும், அது வேண்டாம். இந்த மராட்டி மொக்கு தான் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அடுத்ததாக ஜாதிக்காய், அதை 4 பீஸாக உடச்சி அதில் ஒரு பகுதி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஜாதி பத்திரி ஒரு பூவை 4ஆக பிரித்து அதில் ஒரு பகுதியை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது நம்ம பட்டை, ஏலக்காய், கிராம்பு தான் அதிகமாக எடுத்திருக்கோம். அந்த லாஸ்ட்டாக சேர்த்துன 4 பொருட்களும் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். அது அதிகமாக சேர்த்துனீங்கன்னு சொன்னால் அந்த பிரியாணி மசாலாவோட ஃப்ளேவர் வந்து அது டாமினேட் பண்ணி பக்காவான ஃப்ளேவர் உங்களுக்கு கிடைக்காது. ஜாதிக்காய், ஜாதி பத்திரி ஏன் சேர்த்துறோம்னா அது நல்ல ஜீரணத்தை கொடுக்கும், அதே சமயம் நல்ல ஸ்மெல் கொடுக்கும். இந்த அன்னாசிப்பூ, மராட்டி முக்குங்கிறது உடலுக்கு ரொம்ப நல்லது. அந்த பர்பஸ்க்காக நம்ம ஆட் பண்ணுறோம். இவ்வளோதான். இந்த பிரியாணி மசாலாவை வறுக்க தேவையில்லை. நார்மலான ரூம் டெம்பரேச்சர்லேயே நீங்கள் இதை நல்லா அரைச்சி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம செய்ய போகிற இந்த Biryani Masala வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இது எல்லாம் ஒன்றா சேர்த்துனோம்னா 180லேருந்து 200 கிராம் மசாலா கிட்ட உங்களுக்கு கிடைக்கும். இதே நீங்கள் வீட்டில் கம்மியாக செய்கிறீங்கன்னா இதில் அளவில் அப்படியே பாதி அளவு எடுத்து செஞ்சுக்கோங்க. 50 கிராம் பட்டை, 25 கிராம் ஏலக்காய் அப்படின்னு சொல்லி அந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லா பொருட்களையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சியில் அரைக்க போகும்பொழுது ஜாரில் எந்த தண்ணியும் இருக்கக்கூடாது. நல்லா தொடச்சி சுத்தமாக எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி வேறு எந்த மசாலாவும் அதில் அரைச்சிருக்கக்கூடாது. ஏன்னா அந்த ஃப்ளேவர் இதில் டாமினேட் பண்ணிடும். நல்லா ஜாரை கழுகிட்டு சுத்தமாக தொடச்சிட்டு இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்த எல்லா பொருளையும் மிக்சி ஜாரில் போட்டுடலாங்க. நீங்கள் இந்த ஜாரில் நம்ம எடுத்த பொருள்லாம் சேர்த்து அரைக்கிறதுக்கு முன்னாடி அதை நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. சீக்கிரம் நல்லா பவுடர் ஆயிரும். ஏன்னா மிக்சி ஜாரும் ஃபுல்லாக போட்டிங்கன்னா போயிடும். அதே மாதிரி எல்லாம் நல்லா இடித்து போட்டிங்கன்னு சொன்னால் சீக்கிரம் நல்லா பவுடர் ஆயிரும். ஸோ இந்த பட்டையெல்லாம் உடச்சி போட்டுக்கோங்க, ஜாதிக்காயெல்லாம் நல்லா இடித்து போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஃபைன் பவுடராக கிடைக்கும். இப்போது நம்ம எடுத்த இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துடலாங்க. நம்ம எடுத்த பொருள் எல்லாத்தையுமே நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கிட்டோம். என்ன பக்குவத்தில் அரைச்சிருக்கோம்னு சொல்லி நீங்களே பாருங்கள். நல்லா பாருங்கள், ஃபைன் பவுடர் ஆயிடுச்சு. அந்த ஏலக்காய் மட்டும் நார் நாராக தெரியும். மீதி எல்லா பொருளுமே நல்லா மிக்ஸ்அப் ஆயிரும். ஒரு சூப்பரான நல்ல மன மன மனன்னு சும்மா கம கம கமன்னு Biryani Masala ரெடி ஆயிருச்சு. இந்த Biryani Masala பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் பிரியாணி செஞ்சாலும் சரி, மட்டன் பிரியாணி செஞ்சாலும் சரி, வெஜ் பிரியாணி செஞ்சாலும் சரி, 1 கிலோ பிரியாணிக்கு 5 கிராம் மட்டும் இந்த மசாலா ஆட் பண்ணிங்கன்னா போதும். வேறு பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. இதே NITHARA KITCHEN சேனலில் நம்ம சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி ரெசிபி எல்லாம் போட்டிருக்கோம். அந்த ரெசிபிலையும் நாங்கள் இதே மசாலா பொடி தான் வெறும் 5 கிராம் ஆட் பண்ணியிருப்போம். அந்த ரெசிபியும் இதே சேனலில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள்.
இந்த பிரியாணி மசாலாவை நீங்கள் நல்லா ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 6 மாதத்துலேருந்து 9 மாதம் வரைக்கும் இது நல்லா இருக்கும். வண்டு வைக்காது, கெட்டு போகாது. இந்த பிரியாணி மசாலா பிரியாணிக்கு மட்டும் இல்லை, நீங்கள் நான் வெஜிடேரியன் குழம்பு கிரேவின்னு எது செஞ்சாலும் கொஞ்சமாக இதை ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ஃப்ளேவரை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த பவுடர் அளவாக நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதிகமாக யூஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் அந்த ஃப்ளேவருடைய காட்டம் வந்து அதிகமாயிரும். பிரியாணிக்கு 5 கிராமும் வேறு எந்த டிஷ்ஷாக இருந்தாலும் கொஞ்சமாக மட்டும் இதை சேர்த்துக்கோங்க, நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான பிரியாணி மசாலாவை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து அதில் நிறைய உணவுகளும் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சபீர் பாய் கேட்டரிங்ல இருந்துங்க கடந்த 12 வருஷமாக 2500க்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளுக்கு சுவையான உணவுகளை தமிழகம் முழுவதும் நாங்கள் சமைச்சு கொடுத்துட்ருக்கோம். உங்கள் இல்ல நிகழ்ச்சிகளுக்கும் ஒரு சூப்பரான பிரியாணி மற்றும் அசைவ விருந்து சமைக்கணுமா? சபீர் பாய் கேட்டரிங் ஆகிய எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் இல்ல நிகழ்ச்சிகளை சுவையான உணவின் மூலம் திருப்திகரமானதாக நாங்கள் ஆக்கி தருகிறோம். நன்றி.